Hello everyone.
Hi. நேற்று சண்டே, அதனால் வீடியோ போடல. அதனால் இன்னைக்கு எல்லாருக்கும் happy friendship day. Thank you, thank you friends. Saturday episode Jeevan Sandhya proposal scene. எல்லாரும் ஹாப்பின்னு நினைக்கிறேன். கமெண்டில் பார்த்தேன். Thank you so much friends.
அப்புறம் எல்லாரும் எங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருந்தீங்க, thank you.
நானும் என்னோட பேரும் கூட க்யூட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much. Thank you for supporting us. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for supporting us.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போல்லாம் அதிகமாக சக்தி கார்த்திகை காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. இனிமேல் வரும் வீடியோவில் போட்டுடலாம். Sorry friends, and thank you for supporting us.
Hi friends, ஸ்டோரியில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டோரி ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for supporting us. Okay friends, வீடியோக்குள்ளே போயிடலாமா? நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் என்ன, எல்லாரும் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். எது? டேய், நான்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன் கூட ஜாயின் ஆயிருக்கேன்டா. இன்னைக்கு பார்ட்டினா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி ஆகணும்.
அதானே, வீட்டுக்கு போகணுமா? என்னடா ஏமாற்றலான்னு பார்க்குறீங்களா? ஜிவி சார் வேறு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. ஸோ என்ஜாய் பண்ணிட வேண்டியதானே?
டேய் வேணாண்டா.
ஏன் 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 வேணாம்?
நம்ம மட்டும் இல்லை, அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எப்படி?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. என்னடா அமைதியாகவே இருக்க? ஜிவி, நம்ம லண்டனில் இருக்கும் போது எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் இந்த டேயை. என்னடா?
என்னடா அமைதியாகவே இருக்க ஜிவி?
இன்னும் கனவு உலகத்தில் இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னும் ப்ரப்போசல் சீன்லேருந்து வெளியில் வரல போல. யோ போலீஸு, கொஞ்சம் அடக்கி வாசி. என்ன பின்ன என்னடா, ஏதாவது சொல்லு. அமைதியாகவே இருந்தா என்ன? Okay, let's enjoy the party.
G V.
Okay okay, அதான் சொல்லிட்டேன்ல. ஆமாம் ஆமாம்.
இந்த காஸ்டியூம்லேயே வா. ம் I want to change my costume.
ஆமாண்டா, சீக்கிரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எல்லோரும் ஒன்றா அசம்பிள் ஆகிறோம். இல்லைன்னா அவங்கவுங்க பாட்டுக்கு போய் தூங்க வேண்டியதான். ஓகே பாஸு, சொல்லிட்டில, எப்படி டென் மினிட்ஸில் எல்லோரும் இங்கே இருக்கோன்னு பாரு. Okay okay. ஏ ஹாய்.
ஹாய் ஹாய்.
ஹாய் ஏதோ சொல்ல வந்தாலே.
ஆன ஆரம்பிச்சா என்ன சொல்ல வந்தா?
சாரியா, கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் உங்களை கவனிக்க முடியல. சாப்பிட்டாச்சா?
ஐயோ ப்ரோ, நீங்கள் வேறு. நல்லா என்ஜாயும் பண்ணோம், நல்லாவும் சாப்பிட்டோம். Happy birthday.
Thank you.
உங்களுக்கும் தான் happy birthday.
ம் ஆ thank you.
Happy birthday.
Thank you.
If you don't mind.
Yeah yeah sure.
Thendral, many more happy returns of the day.
Achu carry on, two minutes.
I'm I'm sorry.
Gayu, என்னோடய ஃபோன் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். ப்ளீஸ் நீ வா, நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்துகிட்டு போகலாம். காயோ, எடுத்துகிட்டு வரேன். பர்த்டே பேபி, என்ன ஹாப்பியாகவே இல்லை போல, ஃபேஸில் ஒரு ஸ்மைலே காணும். மௌன விரதமா? ம் Anyways, happy birthday.
Who are you?
கண்டிப்பாக தெரியணுமா?
ஹே, நீ என்ன ட்ரை பண்ணுற?
எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான், சொல்லிடட்டா?
இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்தது கூட இல்லை. ஆனால் உன் பிஹேவியர்ஸ்லாம் சரியில்லையே. Who are you?
நீங்கள் பார்க்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
What?
S, seven இயர்ஸாக நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
என்ன உளர்ற?
உளரெல்லாம் இல்லை, சின்ன குழந்தைலேருந்தே பார்த்துட்ருக்கேன். செவன் இயர்ஸாக வேறு மாதிரி பார்த்துட்ருக்கேன். போதுமா? இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுமா?
புரியல.
என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டிங்கன்னா ஒரே பதில் தான் இருக்குது. அதை நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். பரவாயில்லையா?
எங்க பாரு, உன் பேர் கூட எனக்கு என்னன்னு தெரியாது. ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி தான் நான் உன்னை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி ப்ராமிஸாக நான் உன்னை பார்த்ததே இல்லை. ஆனால் நீ எதுவும் உளறிட்டு இருக்க.
That's not my problem. நான் தான் முதலே சொன்னேனே, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் நான் நான் பிறந்ததுலேருந்தே உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். போதுமா?
அது எப்படி?
நான் உண்மையை சொன்னேன்னா it's going to shake your life. சொல்லட்டா?
What?
This is for you, take it. நான் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
என்னோட பர்த்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் ஃப்ரெண்ட்ஸ் தவிர்த்து இங்கே யாருக்கும் என்னோட பர்த்டேன்னு தெரியாது. உனக்கு மட்டும் எப்படி தெரியும்? எப்படி கிஃப்ட்லாம்?
அதிகமாக யோசிக்காதீங்க, பார்ட்டி என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறமா மீட் பண்ணலாம்.
சொல்லு, எப்படி தெரியும்?
அதான் சொன்னனே, சின்ன வயசுலேருந்து உங்களை தான் பார்த்துட்ருக்கேன்னு. அப்புறம் உங்களுக்கும் ஜீவியத்தானுக்கும் ஒரே நாள் தான் பர்த்டேன்னு தெரியாமையா இருக்கும்.
இது ஜீவி அத்தானா? ஹே, என்ன வேணும் உனக்கு?
நீ தான் வேணும் பிளாக்கி. I love யூடா.
What?
இன்னைக்கு இந்த ஷாக் போதும், மற்றதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். பாய், வரேன். பாய்டா பிளாக்கி, டேக் கேர்.
ஏய்.
அச்சு.
ஹாய் கயல்.
ஏன் சொல்லலை?
என்ன சொல்லல?
அதான் பர்த்டேன்னு. அச்சு.
நான் தான் சொன்னனே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு, அதான் இது. இப்போ புரியுதா? இன்னைக்கு நான் என்ன கேட்டாலும் மேடம் எனக்கு கொடுத்து தான் ஆகணும்.
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன் பர்த்டேன்னு என்கிட்ட சொல்லலன்னு கேட்டால் எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்படிலாம் சொன்னால் நீ கேட்க மாட்ட. உன்னா
அச்சு நோ, கீழே விடுங்க அச்சு.
கேட்காது கேட்காது. இன்னைக்கு எனக்கு என்ன தேவையோ அதை நீ கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்.
அச்சு அச்சு எங்கே கூட்டு போறீங்க?
அமைதியா வா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ரெடி?
ம் கண்ணு தான்டா க்ளோஸ் ஆயிருக்கு, வாயை திறந்து பேசு. இருடா, கேம் முடியட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு. நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸாடா, மாட்டி விட்டுட்டு. அடா அடா அடா, நம்ம கார்த்திகை இப்படி பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சரி சக்தி, ஏன் இன்னும் வெயிட் பண்ற? Start the game.
ம்
ஆப்பிள். என்னாச்சு?
இதில் இருக்க எல்லாத்தையும் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. சின்ன குழந்தை கொடுத்தா கூட தெரியும். நீங்கள் இது கேமுன்னு பனிஷ்மெண்ட் கொடுக்க சொல்லியிருக்கீங்க.
நாங்கள் என்ன பண்ணுறது? வீட்டில் என்ன இருக்கோ அதானே கொடுக்க முடியும்.
இன்னும் வேறு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக இந்த கேமில் அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க.
சீக்கிரம்டி, அடுத்தது கூட எவ்வளோ நேரம்? ம், சக்தி, நான் இதை சாப்பிடாமே சொல்லட்டா? ஏன்னா உன்னோட லிப்ஸ்டிக் ஃப்ளேவரை சேஞ்ச் பண்ண சொன்னேன்ல, அப்போது நீ சேஞ்ச் பண்ணியே, அதுக்கப்புறம் லிப் லாக் பண்ணும்போது இந்த ஸ்மெல் தான் வந்தது.
டேய்.
சரி ஓகே. ஆரஞ்சு.
இங்கே என்னடா நடக்குது? என்னடா இவ்வளோ நேரமா? நான் கேட்கணும்டா, உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா எதுக்கு கண்ணை கட்டிட்டு இருக்கான்? டேய், நாங்களாம் ஒரு கேம் விளாண்டோமா, கஷ்டப்பட்டு சக்தியால் ஜெயிச்சிட்டா, அதுக்கெல்லாம் இது பனிஷ்மெண்ட். எது பனிஷ்மெண்ட்டா? ஆமாண்டா, பனிஷ்மெண்ட் தான். இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி அவன் என்ன ஃப்ரூட்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
ஐயோ கவி,
சாரிம்மா, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டேனோ. டேய் சில்லியா இல்லை, இதெல்லாம் நார்மலான ஃப்ரூட்ஸ், சின்ன குழந்தைங்கிட்ட கேட்டால் கூட சொல்லும். இதை போய் உனக்கு கேம் விளாட வச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் பனிஷ்மெண்ட்மான்னு தெரியலையே, சார் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு.
நீங்களாவது சொல்லுங்கள், இந்த ஃப்ரூட்ஸை வச்சு இவங்களுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கவா?
நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போதைக்கு என்ன இருக்கோ அதை வச்சு தான் பண்ண முடியும். இதுதான் இருந்தது, இதை வச்சு பண்ணலாமேன்னு.
சக்தி, மூணு பேரும் உன்னை வச்சு செஞ்சுட்டு இருக்கானுங்க, புரியுதா இல்லையா உனக்கு?
ஆ ம்.
எங்க சக்தி, உங்களுக்கு தானே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். என்ன அவன் வந்ததும் அவன் பக்கம் மாறிட்டீங்க? உங்களுக்காக தானே எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறோம். அதானே, நீ என்னம்மா இப்போதான் வந்தான் அவன் சொல்கிறத நம்புற, அப்போ எங்களை நம்ப மாட்டியா? ஜிவி வெயிட் பண்ணுங்க, அவளாம் ஃபினிஷ் பண்ணிடலாம். சீக்கிரம் குடுடி, லேட் ஆகுது. சரி கண்டினியூ பண்ண. சக்தி இதோ பாருங்க, இப்போ கண்டே பிடிக்க மாட்டான், இதை கொடுங்க.
ம்.
என்னடி ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்கு.
ஸ்மெல்லெல்லாம் பண்ண சொல்ல, டேஸ்ட் பண்ணுங்க.
சக்தி கோவக்கோ, ஐயோ கசக்குது கசக்குதுடி.
ஜிவி இது உங்க வேலையா? சத்தியமா நான் இல்லை. கார்த்திக், இது எந்த லிப்ஸ்டிக் ஃப்ளேவர்? கவி ஒர்க் அவுட் ஆச்சா? உடனேலாம் ஆயிடாதுங்க, ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் போகலாமா? சக்தி
ம்.
இதை ட்ரை பண்ண.
ஜிவி.
ம் ட்ரை பண்ண. கமான் சக்தி. டி வேணாடா, நீ அமைதியா இருடா. சக்தி உன்னை என்னெல்லாம் பண்ணியிருப்பான். ம் கமான். ஏய் சக்தி, எப்படியும் ஏதாவது முக்கியம் தான் இருக்க போகுது, ஏண்டி லேட் பண்ணுற? எங்களுக்கு பார்ட்டிக்கு வேறு டைம் ஆச்சு, ஆல்ரெடி டூ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. தயவுசெய்து சீக்கிரம் கூடுற, லேட் ஆகுது.
ரெடியா?
சீக்கிரம். பிள்ளை ரொம்ப ஆர்வமாக இருக்கான். ம் கொடுத்துடு சக்தி.
ம்.
ஓ பச்சை மிளகாடி.
கத்தி.
ஆ எரியுதே, ஐயோ பயங்கர கோரமா இருக்குடி.
டே கார்த்திக் தண்ணி.
ம் கார்த்திக்.
கார்த்திக்
போட போறேன்.
சாரி கைஸ். டேய் நாங்கள் பாட்டுக்கு நீட்டாக அழகாக கேம் விளாண்டுட்டு இருந்தோம். எங்கேருந்துடா வந்த? எங்களை மட்டும் சொன்ன, இப்போ நீ என்ன பண்ண? சி ஆய மூடு. நான் இதை விளையாட ட்ரை பண்ண போய் அது ராங்காக முடிஞ்சிச்சு. எது நீ மட்டும் விளையாட்ட ட்ரை பண்ணுவ, நாங்கள் ட்ரை பண்ணால் மட்டும் கார்த்திக் ஹெல்ப் பண்ணுறோமா? அதெல்லாம் கிடையாது. இப்போ சொல்கிறேன்டா, நீ கார்த்திக் வேணுமே தான் பச்சை மிளகா கொடுத்துருக்க. டேய் இப்போ நீங்கள் வர போறீங்களா இல்லையா? இல்லை நான் போய் தூங்கிடுவேன். எது தூங்க போறியா? டேய் இங்கே நடந்த சீனுக்கு ஃபுல்லே அடித்தாலும் பத்தாதுடா, மரியாதை எழுந்து வந்துருங்க எல்லாரும். சி முதல் ஃபேஸ் ரியாக்ஷன் மாற்றுங்கடா. கார்த்திக் சாரி சாரி ஜிவி, நான் எதுவும் சரி லேட் ஆயிடுச்சு, இல்லை உள்ள வாங்க. அச்சு எங்க ரொம்ப நேரமாக காணோம்.
ஏய், எங்கடா போன இவ்வளோ நேரம்?
ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருந்ததுடா, அதான் ரூமில் கொஞ்ச நேரம்.
நீ கொஞ்ச நேரம் சரியே இல்லையே, என்னடா எனி ப்ராப்ளம்?
சீ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, தலை தான் லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கு.
மித்ரன் கால் பண்ணியாடா?
ம், கால் பண்ணிட்டேன்டா. வீட்டுக்கு போயிட்டானா?
அத்தை எப்படி இருக்காங்களா?
ஓகேன்னு தான்டா சொன்னான்.
அவன் நம்ம கூட பார்ட்டி என்ஜாய் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டான்டா. பாவம்டா, சீக்கிரம் கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. விட்றா, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு கொண்டாடிக்கலாம். ஆனால் ஆன்ட்டிக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தானே கிளம்பி போயிட்டான்.
கார்த்திக், விக்கி எங்க?
தெரிலடா, அவங்க அம்மா ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கிளம்பி போயிட்டான்.
நீ கேட்கல எங்கே போகிறேன்னு?
இல்லைடா, நான் கவி ஜெய் எல்லாம் உள்ள சக்தி எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு கால் வந்தது, எழுந்து வெளில வெளியில் போனான். திடீர்னு அங்கேருந்து ஃபோன் பண்ணி தாண்டா சொன்னான், ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குடா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு தாண்டா போனான். ஃபோனு தான் சொன்னான். எனக்கு என்னமோ எல்லாம் நார்மலாக இருக்க மாதிரி தெரியல. சரி விடு, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா, சும்மா லைட்டாக மட்டும் பண்ணிட்டு போய் படுக்கலாம்டா. காலையில் எழுந்து ஒர்க் இருக்குல்ல. டேய், இவன் வேற மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கீங்க, அதோட இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். என்னடா ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆமாண்டா, நானும் தான். அம்மா இப்போ தான் கால் பண்ணாங்க, காலைல கோயிலுக்கு போகணுன்னாங்க. அம்மா வராங்களாம், நான் அங்கே போகணும்டா. ஸோ காலையில் எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு நம்ம அங்கே போகலாமா வீட்டுக்கு?
மம்மி வராங்களா?
ஆமாம் சார், முக்கியமாக உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நான் சொன்னேன் அவனுக்கு பர்த்டே நாளாக வீட்டில் இருக்கணும் இல்லமான்னு, ஆனால் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. சாரோட விருப்பம் தான், என்ன சொல்கிறீங்களோ மம்மி கால் பண்ணி சொல்லிடுங்க.
இப்போ என்ன மம்மி பார்க்க போகணுமா? போயிடலாம். எல்லாரும் காலைல கோயிலுக்கு போகலாம். போயிட்டு வீட்டில் போய் ஒரு அசம்பிள் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளில கிளம்பி போகிறோன்னு சொல்லிட்டு மம்மி பார்க்க போயிட்டு நைட்டே ரிட்டர்ன் வந்துடலாம். என்னடா ஆச்சு?
சரி, அப்போ ப்ரீ மெடிக்கல் கேம்ப் யார் பார்த்துக்கிறது?
அதான் அது அதுக்குன்னு ஆள் வச்சிருக்கீல.
இல்லைடா, அவன் சொன்ன மாதிரி இங்கே நம்ம சார்பாக யாராவது ஒரு ஆள் இருந்து தான் ஆகணும். நம்ம எல்லாரும் போக முடியாது. நான் வேணால் பார்த்துக்கட்டுமா? நோ ப்ராப்ளம்டா, நானும் ஜெயும் பார்த்துக்குறோம். நீங்கள் தான் நைட் ரிட்டர்ன் வந்துடுவீங்கல்ல, அப்புறம் என்ன?
எப்படி காலைல வரையும் தூங்காமல் அப்படியே பேசிட்டே இருக்கலாமா?
ஜெய், அக்கா கூட கூட சரியாக பேசவே இல்லைடா. அக்கா எங்கடா? உள்ளதாண்டா இருக்காங்க. அக்கா, சந்தியா, சக்தி, கண்மணி, கயல் எல்லாம் உள்ளதானே இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்களாடா?
சாப்பிட்டாங்கடா.
டி கவி, அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருங்கடா கேம்ப் கிளம்பி போயாச்சா? ஆமாண்டா, நம்ம கேக் கட் பண்ணோடனே கிஃப்ட் கொடுத்தாங்களே, அதுக்கப்புறம் நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்.
சேஃபாக இருக்காங்களடா? அதெல்லாம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் கரெக்டாக பண்ணியாச்சுடா, எல்லாம் சேஃபாக தான் இருக்காங்க. ஆமாம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுன்னு இருந்தேன். ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் சந்தியா எங்கடா ஆளையே காணோம். சாரும் அவளை பார்க்குறமானே தெரியல, எங்கடா இருக்கா?
டேய், உங்களுக்குலாம் ஒன்று தெரியுமா? சார் வெக்கெல்லாம் படுறாரு.
அப்படியா? அப்படியாடா? என்னடா டேய் அடி வாங்குவீங்க எல்லாரும் என்கிட்ட.
ஸோ ஜீவன், அதனால தான் இன்னும் சந்தியா போய் பார்க்காம இருக்கீங்களா? வெக்கப்படுறீங்களா என்ன?
டேய் அதெல்லாம் அவ பண்ண வேண்டியதுடா, நான் எங்க உங்களோட தானடா இருக்கேன். அதை தான் கேட்குறோம், ஏன் என் கூட இருக்க அப்படின்னு. ஏதோ பிளான் பண்ணிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. எல்லாரும் என்கிட்ட அடி வாங்குவீங்க.
ஜீவி.
ம்
ம் ம்
சும்மா இருடா. டேய் இங்க ஒருத்தன் என்னடா பண்ணிட்டு இருக்கான்? அடப்பாவி. டேய்
இங்க ஒரு ட்ராக் ஓடிட்டு இருக்கு. என்னடா ஓகே பண்ணிட்டானா என்ன?
தெரியலையடா. அதை எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
ஜெய், அந்த பொண்ணும் தான் இவனையும் தான் பார்த்துட்டு இருக்கா.
அப்படியா? டேய் நீ சொன்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போலயே. இல்லையே, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரும் சண்டைலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆமாம், என்கிட்டயும் அப்படிதான் சொன்னான். சண்டைன்னு தானடா சொன்னான்.
அவன் எங்கேயும் இல்லடா.
விடுடா, என்ஜாய் பண்ணிட்டு போறான்.
சரி வாங்களா, சேர்ஸ் சொல்லலாம். டேய், அவனை ட்ரீம்லேருந்து எழுப்பி விடுறா.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எனக்கு எதுவுமே தெரில பாரு.
ஏ என்ன நடந்துச்சு?
அதான் மேடம் ஜீவன் லவ் பண்ணுறீங்கல்ல, அதுதான்.
ஏ சும்மா இரு, காதில் எதுவும் கேட்க போகுது.
ஹே, இனிமே கேட்டா என்ன கேட்கலன்னா என்ன, அதான் ப்ரப்போஸ் பண்ணியே முடிச்சாச்சே.
அமைதி இரு கண்மணி.
என்ன வெக்கப்படுறியா?
ஏ அங்கே நான் ஹோட்டலில் இருந்தானே இங்கே எழுந்து வந்தேன். சரி நீ வரேன்னு சொன்ன உன் கூட கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ நீயுமா? ஏன்டி இப்படிலாம் பண்ணுறீங்க?
நாங்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவோம். மேடம் அதுக்கெல்லாம் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம், நான் மட்டும்தான் லவ் பண்ணுறேன். நீங்கள்லாம் பாவம் சிங்கிள்ஸாகவே இருக்கீங்கல்ல, அதனால் நீங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லணும். நான் தான் லாஸ்ட்டு.
யா யார் சொன்னா? நானும் இல்லை.
அப்படியா?
ஆமாம்,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேடம் சாப்பிட்ட கூல்ட்ரிங்க்ஸை ஜெய் வாங்கி சாப்பிட்ட மாதிரி இருந்தது.
அது அது வந்து அந்த ஃப்ளேவரில் அந்த ஒரு பாட்டில் தான் இருந்தது. நான் குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. சரி வேற இல்லையேன்னு சொல்லிட்டு கொடுத்தேன்.
எது கண்மணி குடிச்சிட்டு கொடுத்த ஃப்ளேவரா?
ஏய் ஏன்
இப்போ உனக்கு எப்படி இருக்கு? அப்படி தானே எனக்கும் இருக்கும். அமைதியாரு, இன்னும் அடி வாங்குவேன்.
சார் இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? எது? ம்
நோ.
ஏண்டி?
என்ன?
ம் ஒன்றும் இல்லையே.
சியர்ஸ் சொல்லியாச்சுல்ல, சாப்பிடு.
ம்
நோ.
ஏய், பர்த்டே பார்ட்டி தானே, விடுடி போயிட்டு போகிறாங்க.
அச்சோ எனக்கு வேணாம்டா. எது வேண்டாமா? ஏன் வேணாம்னா விடுங்களேன், நீங்களாம் சாப்பிடுங்க. ஜிவி இப்போ நீ சாப்பிட போறியா இல்லையா? டேய் வேணாம்னா விடுங்களேன்டா, ஏன்டா கம்பல் பண்ணுறீங்க? அது எப்படி வாய் வரையும் போயிட்டு வேணான்ற? என்னடா திடீர்னு என்னாச்சு? அச்சோ வேணாண்டா.
நீ சாப்பிட்ற.
விளையாடாத அச்சோ, எனக்கு வேணாண்டா. அச்சுவே சொல்கிறான்னா அப்போ சம்திங் ஏதோ இருக்கு. என்னாச்சு அச்சு? நோ அச்சு சொல்லுடா. என்ன சந்தியா வேணான்னு சொல்லிட்டாளா? அப்படியா அச்சு? வேணாச்சு, அமைதியாக இருக்கும் போதே தெரியல, அதான் போலடா.
சந்தியா பாவம்ப்பா, இங்கே பாரு எப்படி மாட்டிட்டு முழிக்கிறாங்கன்னு.
பரவாயில்ல,
அடிப்பாவி, இன்னைக்கு தானே ப்ரப்போஸே பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே இவ்வளோ கண்ட்ரோலா?
நீ வேற. நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கா வேணான்னு தோணிருக்கும். நான் சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
ம் பரவாயில்லையே மேடம், ஜீவி அண்ணாவை இவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்கீங்களே.
புரிஞ்சு வச்சுக்கிட்டா. நீ வேற, அந்த அளவுக்கு அனுபவப்பட்டிருக்கேன் அவங்க கிட்ட.
டேய் டேய் வேணாண்டா, சொன்னா கேளுங்கடா.
புடுறா அவனை.
இன்னைக்கு நீ கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்.
கார்த்தி.
ம் டேய் ஜெய் நோ. டேய் டேய் போதும்டா.
மேடம் கிட்ட சொல்லுங்க, எங்களுக்கு அப்புறம் தான் நீங்கள் உங்களுக்குன்னு. புரியுதா?
சரிடா, ஃபுல்லாக முடிடா.
டேய் விடுங்கடா.
அம்மா டேய் you carry on. அம்மா கால் பண்ணிருக்காங்க, என்ன தெரியல, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஓகேடா.
அம்மா.
ஜிவி
என்னம்மா இந்த நேரத்தில்?
தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில்?
இல்லைம்மா, நாங்களாம் ஒன்றும் உட்காந்து சும்மா ஜாலியாக பேசிட்டு இருந்தோம்மா.
பார்ட்டியெல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சா?
யா, ஆல்மோஸ்ட்.
அப்போ இன்னும் மிச்சம் இருக்கா?
இல்லைம்மா, முடிஞ்சது.
அச்சு என்ன பண்ணுறான்?
இங்கே தான்மா. என்னாச்சுமா, ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ பார்ட்டி அப்போ எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சி விட்ருந்தல, அதெல்லாம் பார்த்தேன், அதான் கால் பண்ணேன்.
ஃபோட்டோஸா? ஏம்மா என்னாச்சு?
கேர்ள்ஸ் சொல்லும் போது மம்மி நோ சொன்னேன். சரி ஆசைப்பட்டியேன்னு ஓகே சொன்னேன். அப்புறம் எனக்கு தெரியாமல் இன்னும் நிறைய பேர் இன்க்ளூட் ஆயிருக்காங்க.
இல்லையம்மா, உங்களுக்கு தெரியாததா? உங்ககிட்ட கேட்டுட்டு தானே பண்ணேன். சக்தி, கயல், கண்மணி, சந்தியா, சுஜி, அக்கா, அவ்வளோதானம்மா?
ம் கரெக்டு தான். இவங்களெல்லாம் என்கிட்ட கேட்டேன், கேட்காத கெஸ்ட்லாம் இருக்காங்களே.
கேட்காத கெஸ்டா? என்ன மம்மி?
அதான் எக்ஸ்ட்ரா மூணு பொண்ணுங்க இருக்காங்களே.
மூணு பொண்ணுங்க? ஓ யா மம்மி, நான் சொல்லலை பர்த்டே ஸ்பெஷலாக ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோன்னு. அதுக்கு வந்திருக்க டாக்டர்ஸ் மம்மி.
டாக்டரா? எப்படா காலேஜில் படிக்கிறவங்க?
அம்மா, காலேஜில் படிக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அம்மா, அவங்கெல்லாம் கவியோட காலேஜ் தெரியும்ல, அங்கேருந்து கவி கூட்டிகிட்டு வந்திருக்கான். மற்றபடி எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க பர்த்டே பார்ட்டியில் கலந்துக்கணும்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நானும் போய் எதுவும் பண்ணலம்மா. அவங்கள தான்மா ஆசைப்பட்டு கேட்டாங்க. ஆ அப்புறம் அதில் ஒரு பொண்ணு விக்கியோட சிஸ்டர்.
இப்போ எங்கே இருக்காங்க?
கேம்பில் தான்.
கேம்ப்லனா ஃபெசிலிட்டிஸ்
பக்காமா சேஃபாக தான் இருக்காங்க.
பத்திரம் ஜிவி, நம்மளை நம்பி தான் எல்லோரும் வந்திருக்காங்க. சரியா? கூட இருந்து கிளம்ப வரணும். ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரிட்டி கொடுத்து எல்லாம் பார்த்துக்கோ.
என்ன இந்த டைமில் கால் பண்ணி அவளுக்கு செக்யூரிட்டி கொடுக்குற பற்றி இவ்வளோ முக்கியமாக பேசிகிட்டு இருக்காங்க? யார் அவளுங்க? அம்மா.
சொல்டா.
யாரும்மா?
ஜிவி.
சொல்லுங்கம்மா. இவ்வளோ லேட் நைட் கால் பண்ணி பத்திரமா பார்த்துக்க சொல்கிறீங்கன்னா என்ன, உங்கள் தம்பி பொண்ணா?
ஜிவி
நினச்சேன், டவுட் இருந்தது. ஆனால் இங்கே எப்படின்னு அதை கண்டுக்காமல் விட்டுட்டேன். யாரும்மா?
அதையும் தான் கண்டுபிடிச்சிருப்பியே, அப்புறம் என்ன?
ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸா?
ம்.
ஏதோ நேம் கூட. ஆ, தென்றல். அவளாமா?
ம்.
அவளுக்கு என்ன தெரியும்ல?
தெரியலடா.
வர வர பஸ்ஸும் சரியே இல்லை.
டேய் பொண்ணுடா.
இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி நம்மளுக்கு என்ன கவலை? ஏன் அவன் மட்டும் தனியாக இருக்கா? கூட எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க.
அவள் என்னடா பண்ணுவா? சின்ன பொண்ணு, அவங்க அப்பா மேலே தான் நம்மளுக்கு கோவம்லாம். அவள் என்ன பண்ணுவா?
அதெல்லாம் ஓகே, அவள் தான் உன் தம்பி பொண்ணுன்னு தெரியிற அளவுக்கு உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்ருக்கு, அப்படி தானே?
ஜீவி கண்ணா, எதுக்கு இவ்வளோ கோவம்?
மா
ஜீவி, அம்மா சொல்கிறத கேளு. அவள் அங்கேருந்து கிளம்ப வரணும், உன் பொறுப்பு தான். பார்த்து பத்திரமா அங்கேருந்து கிளம்ப வரணும், கூட இருந்து எல்லாம் பண்ணி அனுப்பிச்சி விடணும். Okay, take care of her.
நானும் பண்ண மாட்டேன்.
<laughs> ம் டேய், அந்த மாதிரி நினச்சி பண்ண வேணாம்டா, பொதுவாக பண்ணலாம்ல.
பொதுவானா எல்லாரையும் தான் நீங்கள் சொல்லணும். அவளை மட்டும் எதுக்கு பர்டிகுலராக சொல்கிறீங்க?
அப்புறம் ஒரு விஷயம், அவள் யாருன்னு இப்போ உனக்கு தெரிஞ்சதில்ல, நீ பாட்டுக்கு அவகிட்ட போய் கோவப்பட்டுட்டு இருக்காதடா. எப்பயும் போலே ஃப்ரெண்ட்லியாகவே இரு. பாவம்டா அந்த பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்?
ம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்காமல் இருக்கீங்களா? போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ம் ஓகேடா, டேக் கேர், பாய்.
பாய். வசு, வர வர நீ சரியே இல்லை. ம் பாசமோ ஆளை பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே. அவள் தான் நாலு பேர் அடிக்கிற மாதிரி இருக்கா. இவெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது நினச்சேன். மம்மி ஃபீஸ் கட் கொஞ்சம் இருக்கும்போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்ததே. நான் அதை அச்சுக்கிட்ட கேட்கணும்னு நினச்சி மறந்துட்டேன். அச்சு அவ ம் இது எதுக்கு நம்ம அச்சுக்கிட்டே கேட்டுடலாம்.
பேய் மாதிரி ரெண்டு பேரும் இப்படி டூ தேர்ட்டிக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
தூக்கமே வர மாட்டேங்குதே.
உள்ளே கூட மீனாட்சி அக்கா, கயல், சக்தி எல்லாம் பேசிட்டு தான் இருந்தாங்க. இப்போ போய் பார்க்கும்போது மீனாட்சி அக்கா தூங்கிட்டு இருந்தாங்க. சக்தியும் கையில தான் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க.
நானாலும் எங்கேனாலும் தூங்குவேன். சக்தி எங்கள் வீட்டில் மட்டும்தான் தூங்குவாள். எங்கே போனாலும் அவளுக்கு அந்த பிரச்சனை தான். கண்ணனை நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்கல்ல?
ஆமாம், அதனால தான் நான் இங்கே இருந்தேன். இல்லைன்னா நான் அப்பயே போயிருப்பேனே. அவன் எங்கே இருந்த மணியே ஏதோ முக்கியமான டியூட்டி வந்துருச்சுன்னு கிளம்பி போனான். ஒன் ஹவரில் வந்துடுவேன்னு சொன்னான். இன்னும் காணோம். அவனுக்காக தான் வெயிட்டிங். வந்தது வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஆமாம், நீங்கள் வீட்டுக்கு போகல?
அம்மா அங்கே இருக்காங்கல்ல, பெரியம்மா திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சுஜியும் அண்ணாவும் கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் வரோம் தான் சொன்னோம், வேணான்ட்டாங்க. அதான் அச்சும் கார்த்திக்கும் இங்கேயே இருங்க, அங்கே தனியாக போயிருக்க வேணான்னு சொல்லிட்டாங்க.
அப்போ காலையில் தானா?
ஆமாம், இனிமேல் எப்படி வீட்டுக்கு போக முடியும்? ஏர்லி மார்னிங் சக்தி அப்படி தான் சொல்லியிருக்கா. கையிலும் அதான் சொன்னான், காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் எழுந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு.
நானும் அப்படி தான் போல. எங்கள் அண்ணாக்கு கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். டியூட்டி எப்போ முடியும்னு தெரியல. இவனை நம்பி வந்ததுக்கு நான் வீட்லேயே இருந்திருக்கலாம்.
ஹலோ.
குல்ஃபி.
யாரு?
ஹலோ.
ஹே லூசு, பேசு.
ஹலோ.
மேடம் என்ன பண்ணுறீங்க?
சந்தியா, நீ பேசிட்டு வா, நான் உள்ளே போகிறேன்.
ஏ இரு.
நீ பேசிட்டு வா.
குல்ஃபி.
குல்ஃபியா? ஹலோ.
மேடம் அப்படியே எழுந்து ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து வாங்க.
எதுக்கு?
எதுக்குன்னு சொன்னால் தான் வருவீங்களா? சீக்கிரம் வா.
பயமாக இருக்கே.
என்ன, ஏன் நின்றுட்டே இருக்க? உட்காரு. ஓய் குல்ஃபி.
ஐயோ, சும்மாவே அலம்பு தாங்க முடியாது.
ஹலோ. அச்சச்சோ, என்ன இதெல்லாம்? ம்.
எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
நானா?
ம்.
ஹலோ, அங்கே யார் இருக்கா? ம்.
சொல்லுங்க.
மேடம், திரும்பிலாம் பார்க்க மாட்டீங்களா?
ம்.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. குல்ஃபி.
நேற்று முன்னிரவில் உன்னை மடியில் காற்று நுழைவதனோ உயிர் கலந்து கழித்திருந்தேன். இன்று வெண்ணிலாவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதனோ மனம் கலங்கி புலம்புகிறேன்.